ஆஹா கல்யாணம் சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஆஹா, இந்த ஃபங்க்ஷனை எப்படி அது கெடுத்து விடணும்னு நினச்சோம், கண்டிப்பாக முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு நிற்கிறாங்க அனாமிகா. சித்ராதேவி உடனே அசால்ட்டாக சிரிக்கிறாங்க. முடியாதுலடி, உன்னால் முடியாதுடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் சேட்டை எங்கே காணோம், இந்த பையன் எங்கே போய் தொலைஞ்சான், காசையும் வாங்கிக்கிட்டா இன்னும் வராமல் என்ன செய்கிறான்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா சேட்டு வந்துடுறாரு. சேட்டு வந்துட்டு கோடீஸ்வரியும் கோடீஸ்வரி குடும்பத்தையும் அசிங்கம் பண்ணுறதுக்காண்டி, இங்கே பாருங்கள், நீங்கள் கொடுத்த காசை இன்னும் தரல, என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க சித்ராதேவிக்கு ரொம்ப சந்தோஷமாக போகுது. கௌதமுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காது. மகா ஓடி வந்து என்னாச்சுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நான் இவங்ககிட்ட காசு வாங்கியிருந்தேன் இன்னும் கொடுக்கல அப்படின்னு சொல்ல, இங்கே வந்தால் இப்படி அசிங்கப்படுத்துவீங்களா, நாக்கு பிடுங்கி கேட்குற மாதிரி கேள்வி கேட்க குடிச்ச வரைக்கும் ரொம்ப அசிங்கமாக போகுது. பார்த்திங்கன்னா சூர்யா, நான் வந்து எல்லா பேமெண்ட்டையும் செட்டில் பண்ணுறேன், முதல்ல இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்லுவோம். இப்போ சேட்டு கிளம்பிடுறாரு. உடனே செம்ம கோவம் வருது சித்ராதேவிக்கு. ச்சே, எல்லாத்துலேயும் புந்தி இவன் எல்லாத்தையும் அடைக்கிறானே அப்படின்ட்டு. மகாவுக்கு அவர் கண்டுபிடிச்ச அந்த ஆஃபீஸர் அந்த ரெக்கார்ட்ஸ்லாம் அனுப்புகிறாரு. மதன் எங்கே இருக்கான், மதன்ட்டேருந்து வாங்கின உண்மை எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறாரு. ஏன்னா இவன் எப்படி சொன்னாலும் தப்பிச்சிடறான் சார், நீங்கள் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுங்கன்னு சொல்லி கேட்க அவரே கால் பண்ணி, இங்கே இருப்பா, நீ வந்து மதன் தானே, கௌதம்க்கு என்னென்ன செஞ்சுருக்கேன்னு சொல்லி கேட்டு எல்லாத்தையும் கேட்டுடுறாரு. உன்னை லாக்கப்பில் வச்சேன்னா நீங்கள் 10 வருஷம் வெளியிலேயே வர முடியாத மாதிரி பண்ணிடுவேன்னு சொல்லவும், நான் சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன் சார் உண்மையே அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. கௌதம் தான் இந்த மாதிரி சொல்ல சொன்னார், அவர் ஒய்ஃபை அசிங்கப்படுத்துகிற மாதிரி பண்ணணும்னு சொன்னார் சார், அதனால தான் நான் செஞ்சேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் முன்னாடியும் போட்டு காட்டுறாருங்க. அதை எல்லாருக்கும் முன்னாடி போட்டு காமிக்கவும், ஆஹா இல்லைப்பா, இது முதல்ல நானே கிடையாது, என்ன மறுபடியும் எதையாவது தூக்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி சித்ராதேவி கேட்க, இவரும் ஏஐ மூலமாக அந்த இதை சித்தீகரிக்க பார்க்குறாரு. நீங்கள் உங்கள் இதில் உங்கள் ஜென்மம் பறிக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மகா எல்லாத்தையும் அந்த ஆஃபீஸருக்கு கால் பண்ணி பேச சொல்கிறாங்க. கையும் களவுமா நல்லா மாட்டிக்கிறாரு. தாத்தாவும் பாட்டியும் வந்துட்டு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. சித்ராதேவிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. என்ன புள்ள வளர்த்து வச்சுருக்க, இவ்வளோ கேடு கெட்ட பிள்ளைய வளர்த்து வச்சுருக்க, கட்டின பொண்டாட்டியே சந்தேகப்படுற மாதிரி அதுவும் அசிங்கப்படுத்தி அவளை என்னென்ன செஞ்சு வச்சுருக்க, இப்படி ஒரு அசிங்கத்தை அவள் எவ்வளோ அந்த உங்கள் குடும்பம் எவ்வளோ தாங்கியிருக்கும். சித்ராதேவிக்கு 2 திட்டு, கௌதமை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு தாத்தா. மகாவே கௌதமை ஒரு அற விடுறாங்க. சி, நீ இப்படி இருக்காத, நீ இதெல்லாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சு தான் நாங்கள்லாம் ஸ்ட்ராங் எவிடன்ஸை கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எங்கள் அக்கா மேலே எந்த குறையும் கிடையாது, எந்த களங்கமும் கிடையாதுடா, அவள் வந்து நல்லவ அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறாங்க.